ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடம் ஜூலை மாதம் தனுசு ராசிக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல குருவின் பார்வையில ராகு இருக்கிறார். நான்காம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார் குருவின் வீட்டில். ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து சூட்சும வலுவோடு அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துல குருவும் சூரியனும் சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொண்டு ராசியையே பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். எட்டில் புதன், ஒன்பதில் செவ்வாய் கேது. இதுதான் கோச்சார நிலைகள். மூன்றாம் இடத்துல ராகு அமர்ந்து உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் முறியடிப்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருப்பார். ஆனாலும் குருவின் கருணை நிறைந்த பார்வை ராகுவின் தந்திரமான எல்லா முயற்சிகளையும் முறியடித்து உங்களுடைய எல்லா நல்ல முயற்சிகளையும் வெற்றியாகவும் ஆதாயமாகவும் லாபமாகவும் ஆக்கி தருவார். மூன்றாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது உங்களுடைய எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய இளைய சகோதரம், உங்களுடைய கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, அது மட்டுமில்ல அண்டை அயலார்கள், உங்கள் அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள், சிறு தூர பயணங்கள், உங்களுடைய விடாமுயற்சி, இது போன்ற எல்லா நல்ல அமைப்புகளும் மூன்றாம் இடம். அது மட்டுமில்ல, மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம், உங்களுடைய தன்னம்பிக்கை. அது மட்டுமில்ல, மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது நுண்கலைகள், எழுத்து, கவிதை, பாட்டு, இசை, இது போன்ற அமைப்புகள் எல்லாமே மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் வலுக்கிற போது மூன்றாம் இடத்தினுடைய ஆதிபத்தியங்கள் எல்லாமே சுபத்துவமாக வளரும். குருவின் பார்வையில் மூன்றாம் இடம் இருக்கிற போது, அதாவது எழுத்துத்துறை, மீடியா, இசைத்துறை, பாட்டு, கவிதை, இது போன்ற நுண்கலைகள், அதாவது மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு ஜூலை மாதம் நிறைய நற்பலன்கள் காத்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, கவிதை எழுதுவதில் ஆர்வம் பிறக்கும். எழுத்து துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு அருமையான காலம். வெற்றியும் லாபமும் வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய நல்ல காலம். அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடம் என்று சொல்றது உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம், உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். அதாவது மூன்றாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது உங்களுக்குள்ளே ஒரு விதமான தன்னம்பிக்கை பிறக்கும். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது, மூன்றாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது, மூன்றாம் அதிபதி குருவின் வீட்டில் இருக்கிறார். இனம் புரியாத ஒரு ஆக்கப்பூர்வமான நேர்மறையான நல்ல தன்னம்பிக்கை அதிகரிக்கும், கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய இளைய சகோதரத்தை குறிக்கும். மூன்றாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. பதினோராம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய மூத்த சகோதரத்தை குறிக்கும். மூன்றாம் பதினோராம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. மூன்றாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. பதினோராம் அதிபதி தன்னுடைய இன்னொரு வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார். மூன்றாம் அதிபதி குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். அது மட்டுமில்ல, சகோதரர்களை குறிக்கக்கூடிய செவ்வாய், அதாவது பூர்வ புண்ணியாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியஸ்தானத்திலே இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்தவருமே குருவோடு சென்று சிவராஜ யோகத்தில் இருக்கிறார். உண்மையில சொல்றேன், மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் பதினோராம் இடமும் பதினோராம் அதிபதியும் செவ்வாயும், அதாவது சகோதர காரகனும் வலுத்திருக்கிற இந்த சூழ்நிலையில உங்கள் சகோதரர்களுக்கு இடையில ஒற்றுமையும் அன்பும் பரஸ்பரம் புரிதலும் அதிகரிக்கும். உங்களுடைய அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி இது போன்ற அமைப்புகளால எல்லா நன்மைகளும் லாபங்களும் ஏற்படும். உங்களை ஒரு பொருட்டாக கூட நினைக்காமல், அதாவது உங்களை அலட்சியம் செய்த உங்களுடைய சகோதரர்கள் உங்களை ஒரு பொருட்டாக கூட நினைக்காமல் உங்களை புறக்கணித்த உங்கள் சகோதரங்கள் உங்களுடைய அருமை பெருமைகளை புரிந்து கொள்ள போகிறார்கள். உங்களிடம் நட்பு பாராட்ட போகிறார்கள். சகோதர ஒற்றுமை மேலோங்கக்கூடிய அற்புதமான காலம் ஜூலை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள், அதாவது உண்மையான அன்போடும் நேர்மையோடும் காதலித்துக் கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய தாய் தந்தையிடம், அதாவது உங்களுடைய அம்மா அப்பாவிடம் உங்களுடைய காதலை தெரிவித்து உங்கள் காதலுக்கு கிரீன் சிக்னல் விழக்கூடிய காலம். காதல் திருமணத்தை நோக்கி நகரக்கூடிய அற்புதமான காலம். அப்பா அம்மாவிடம் சம்மதம் வாங்கக்கூடிய அற்புதமான காலம். மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதியும் வலுத்திருக்கிற இந்த சூழ்நிலையில சுபத்துவமாக நிச்சயமாக நேர்மையான நல்ல உங்களுடைய எல்லா முயற்சிகளும் வெற்றியாகவும் லாபமாகவும் ஆதாயமாகவும் அமையும். பதினோராம் இடமும் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஆதாயஸ்தானமும் குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசியும் குருவின் பார்வையில் இருக்கிறது. சரி, அது மட்டும் இல்ல, நான்காம் இடத்துல சனி அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். பொதுவாக நான்காம் இடத்துல சனி அமர்கிற போது சற்று கெடுபலங்கள் நடப்பதற்கு பொதுவாக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நான்காம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி தனாதிபதி, இரண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர். தனுசு ராசிக்கு எல்லா நன்மைகளையும் தர கடமைப்பட்டவர். அது மட்டும் இல்ல, விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்து சனி செய்த கெடுதல்களை நிச்சயமாக தனுசு ராசிக்கு ஒரு தனாதிபதியாக, ஒரு முயற்சி ஸ்தானாதிபதியாக, ஆதிபத்திய விசேஷம் உள்ளவராக குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிற இந்த சனி நிச்சயமாக கெடுதல் செய்ய மாட்டார். ஐந்தாம் இடத்துல, ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய பூர்வ புண்ணியம், அதாவது உங்களுடைய பஞ்சமஸ்தானம், திரிகோண பாவகம். ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல சனியோடு சேராமல் ராகுவோடு சேராமல் கேதுவோடு சேர்ந்து சூட்சம வலுவோடு இருக்கிறார். ஐந்து ஒன்பது வலுவடைகிறது. ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அதாவது ஒரு பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, தனுசு ராசிக்கு ராஜ யோகாதிபதி இன்னும் ஒரு திரிகோணம் ஏறி இருக்கிறார், பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஐந்து ஒன்பது வலுவடைகிறது. ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வலுவடைகிற போது நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வீடு தேடி வரும்.
குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டு தவம் இருப்பவர்களுக்கு நல்ல குழந்தை செல்வங்கள் கிடைப்பதற்கான ஆரம்பங்கள், அஸ்திவாரங்கள் எல்லாமே நல்லபடியாக நிகழும். ஒருவேளை இப்போது உங்களுக்கு குழந்தை கிடைத்தால் அந்த குழந்தை உங்களுடைய பரம்பரைக்கு, அதாவது உங்களுடைய குடும்பத்திற்கே ஒரு பெரிய வரமாக வந்து அமையும். மருத்துவத்தின் மூலம் குழந்தை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்பவர்களுக்கு ஜூலை மாதத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் மேம்படும், அவர்களுடைய கல்வி அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும். அது மட்டுமில்ல, அவர்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் வலுவடைகிற போது உயர்கல்வி கற்பதற்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். ராசியுமே குருவின் பார்வையில் இருக்கிறதால. அது மட்டுமில்ல, ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வலுவடைகிற போது உங்களுடைய பூர்வீக சொத்துகளில் இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே அப்படியே விலகிவிடும். நீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதாவது பூர்வீக சொத்துகள் நல்லபடியாக உங்கள் கைகளுக்கு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. தந்தை தந்தை வழி உறவுகளால எல்லா நன்மைகளும் ஏற்படும். தந்தை தந்தை வழி உறவுகள், தந்தை வழி அமைப்புகளால எல்லா நன்மைகளும் ஏற்பட காத்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, அரசியல்வாதிகளுக்கு நல்ல கௌரவ பதவிகள் தேடி வரும். அது மட்டும் இல்ல, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் நல்லபடியாக இயல்பாக வலுவடைகிற போது அரசு போட்டி தேர்வுகளில் எழுதி போட்டி தேர்வுகள் எழுதி அதாவது அரசு பரீட்சைகளில் ஈடுபட்டு நல்லபடியாக தேர்ச்சி பெற்று வெற்றி அடைய முடியும். அது மட்டுமில்ல, அரசு அரசு வழி நன்மைகள் ஏற்படும். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்துல அதாவது கிரீன் சிக்னல் விழும், நல்லபடியாக அரசு வேலை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஜூலை மாதம் தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு நல்ல அரசு வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆறாம் இடத்துல ஒரு சுபர் ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்துகிற போது வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம் இது போன்ற அமைப்புகள்ல நல்ல கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். ஆறாம் இடம் இயல்பாக வலுவடைகிற போது, சுபத்துவமாக இருக்கிற போது உங்களுடைய கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், அதாவது ருணம், ரோகம், சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத கடன், நோய், எதிரி இது போன்ற அமைப்புகள் அப்படியே விலகிவிடும். பழைய கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். நண்பர்கள் கூட உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். இல்லை என்று சொன்னால், அதாவது நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த இந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாம் அப்படியே விலகி நண்பர்கள் மேலும் அதிகமாக உங்களோட நட்பு பாராட்டுவார்கள். அது மட்டும் இல்ல, எதிரிகளின் கூட்டம் அடங்கும். எதிரிகள் இயல்பாகவே உங்களை விட்டு விலகி விடுவார்கள். உங்களை பற்றி அவதூறு பேசிக் கொண்டிருந்தவர்கள் நிச்சயமாக உங்களை பற்றி நல்ல விதமாக நினைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். கடன், நோய், எதிர்ப்பு அமைப்புகள் அப்படியே முழுவதுமாக விலகிவிடும். அது மட்டும் இல்ல, தேவைக்கேற்றாற் போல, அதாவது வியாபாரம் விஷயமாக, தொழில் விஷயமாக தேவைக்கேற்றாற் போல சுப கடன்களும் வாங்க முடியும்.
ஆறாம் இடத்தில் இருக்கிற இந்த சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னெண்டாம் வீடு பன்னிரெண்டாம் வீடு தனி சுக்கிரனின் பார்வையில் இருக்கிற போது வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வெளிநாட்டு வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். அதாவது ஒரு உல்லாச பயணமாக, ஒரு டூராக நல்லபடியாக வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது சுக்கிரனின் சுக்கிரனின் பார்வையில் பன்னெண்டாம் இடம் இருக்கிற போது நல்லபடியாக ஒரு உல்லாச பயணம், ஒரு டூர், ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம் வெளிநாட்டுக்கு. அதற்கான வாய்ப்புகள் சரியாக கைகூடி வரும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல வெளிநாடு செல்வதற்கான இயல்பான அமைப்புகள் இருந்தால் நிச்சயமாக வெளிநாட்டு அமைப்புகள் ஜூலை மாதத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமில்ல, பன்னெண்டாம் இடம் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிற போது நிம்மதியான உறக்கம் வரும். நல்லபடியாக நிம்மதியாக தூங்கலாம். பன்னெண்டாம் இடம் குருவின் அதாவது தனி சுக்கிரனின் பார்வையில் இருக்கிற போது நிம்மதியான உறக்கம் வரும். பன்னிரெண்டாம் இடம் இயல்பாக சுபத்துவமாக வலுவடைகிற போது நீங்கள் நல்ல கொடை வள்ளலாக இருப்பீர்கள். சுப செலவுகள் இருக்கும். அதாவது சுக்கிரன் என்று சொல்கிற போது உங்கள் குடும்பம் சம்பந்தப்பட்ட உங்கள் சார்ந்த அம்மா, தங்கச்சி, அக்கா, பெரியம்மா, சித்தி என்று சொல்லப்படக்கூடிய பெண்கள் சம்பந்தப்பட்ட வழிகளில சுப செலவுகள் இருக்கும். பன்னெண்டாம் இடம் தனிச்சுக்கிரனின் பார்வையில் இருக்கிற போது இயல்பாகவே மங்கள விஷயங்களுக்காக, அதாவது ஒரு கோயில் திருப்பணிகளுக்காக அல்லது ஒரு அன்னதானத்திற்காக அல்லது குழந்தைகளின் கல்விக்காக அல்லது வீடு வாசல் வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகளுக்காக நல்லபடியாக சுபமாக நீங்கள் சுப செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் துல்லியமாக இருக்கிறது. அது மட்டுமில்ல, ஏழாம் இடத்துல குருவும் சூரியனும் சேர்ந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொண்டு ராசியை பார்க்கிறார்கள். ஏழாம் ஏழாம் இடம் வலுவடைகிறது. ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். ஒரு மாபெரும் சுபர் ராசியை பார்க்கிறார். பாக்கியாதிபதி அதாவது ஒன்பதாம் அதிபதி ராசியை பார்க்கிறார். அங்கே சிவராஜ யோகம் ஏற்பட்டிருக்கிறது. ஏழாம் இடத்துல ராசி மிக புனிதமாகவும் சுபத்துவமாகவும் வலுவடைகிறது. இயல்பாகவே எல்லா நன்மைகளும் ஏற்படும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் எப்போது ஒன்று, ஐந்து, ஒன்பது, மூன்று, பதினொன்று போன்ற அற்புதமான இந்த பாவகங்கள் எல்லாம் வலுவடைகிறதோ, இயல்பாக சுபத்துவமாக வலுவடைகிறதோ, நிச்சயமா அந்த மனிதனுக்கு இயல்பாகவே எல்லா நன்மைகளும் கிடைக்கும். பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம் எல்லாம் இயல்பாக தேடி வரும். அது மட்டுமில்ல, உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதைக்கு எந்த குறையும் இருக்காது. உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் எல்லாமே அப்படியே விலகிவிடும். நாளுக்கு நாள் உங்களுடைய பெயரும் புகழும் அதிகரிக்கும். அதாவது ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது சமூகத்திலே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். நல்ல தூய்மையான நேர்மையான அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நல்ல பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைத்து அதன் மூலம் நல்ல லாபங்களும் ஆதாயங்களும் கிடைக்கும். ராசி இவ்வளவு தூரம் புனிதமாகவும் அற்புதமாகவும் சுபத்துவமாக வலுவடைந்திருக்கிற போது, குறிப்பாக குருவின் பார்வையில் தனுசு ராசி வலுவடைந்திருக்கிற போது குலதெய்வ ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வ ஆசீர்வாதம், இறைவனுடைய கருணை மடை திறந்த வெள்ளம் போல், காட்டாற்று வெள்ளம் போல் உங்கள் வாழ்வில் பாய்கின்ற நேரம். எல்லா நல்ல முயற்சிகளையும் எடுத்து நீங்கள் அது அதில் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
இப்போது நீங்கள் உங்களுடைய பரம்பரை கோயிலுக்கு, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு தடவை வணங் ஒரு தடவை வணங்கிவிட்டு வருவது அபரிவிதமான நற்பலன்களை கொண்டு வரும். ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது ஆலய வழிபாடு, குறிப்பாக குலதெய்வ வழிபாடு கைமேல் பலன்களை தரக்கூடியது. எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. மாதத்தினுடைய கடைசி பகுதியில செவ்வாயுமே இடப்பெயர்ச்சியாகி பத்தாம் இடத்துல தசம அங்காரகனாக போய் சென்று அமர இருக்கிறார். அடுத்து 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 குறிப்பாக ஓராண்டு காலத்திற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய காட்டுல உண்மையில சொல்றேன் அடைமழை. இந்த வாய்ப்புகளை சரியாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். Yogi Mathan Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.